நவராத்திரியோட முதல் நாள், அந்த முதல் நாள் அன்னைக்கு பெண்கள் வந்து தங்களை எப்படி தயார்படுத்திக்கணும், நம்ம ஒரு ஆன்மீகம் ஒரு பூஜை செய்ய போறோம், அன்னைக்கான தேவியை வந்து நம்ம இல்லத்திற்கு வரவேற்க போறோம் அப்படின்னா பெண்கள் வந்து தங்களை எப்படி தயார்படுத்திக்கணும், அன்னைக்கு செய்ய வேண்டிய பூஜை என்ன, என்ன வஸ்திரம் வந்து அவங்க அணியுறது சிறப்பு.
மூணும் நம்ம செய்யணும். இந்த மூணும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. பட் நெய்வேத்தியத்திற்கு
மேம், அன்றைய தினம் இப்ப பொதுவா கொலு வச்சிருக்கிறவங்க சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைச்சு சுண்டல் கொடுத்து தாம்பூலம் கொடுக்கறது வழக்கம். இப்ப கொலு வைக்கல, பட் நவராத்திரி முதல் நாள் நானும் ஏதோ ஒரு பூஜை பண்ணி இந்த மாதிரி ஆன்மீகத்துல ஈடுபடணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்?
நீங்கள் அது இதெல்லாம் அவங்க அவங்களுடைய மனசை சார்ந்தது தான். உங்கள் வீட்டில் ஏதாவது துளசி செடி இருந்தால் துளசி செடியில் கொட்டுங்க. அண்டு கொலு பொம்மை வச்சு கலசம் வச்சு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து நவராத்திரியோட முதல் நாள். அந்த முதல் நாள் அன்னைக்கு பெண்கள் வந்து தங்களை எப்படி தயார்படுத்திக்கணும், நம்ம ஒரு ஆன்மீகம் ஒரு பூஜை செய்ய போறோம், அன்னைக்கான தேவியை வந்து நம்ம இல்லத்திற்கு வரவேற்க போறோம் அப்படின்னா பெண்கள் வந்து தங்களை எப்படி தயார்படுத்திக்கணும், அன்னைக்கு செய்ய வேண்டிய பூஜை என்ன, என்ன வஸ்திரம் வந்து அவங்க அணியுறது சிறப்பு.
நம்ம வந்து இந்த ஃபஸ்ட் டே போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன் இல்லையா ஸ்ரீவித்யா?
ஆமா ஆமா மேம்.
அதனால் நிறம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து orange colour. So orange colour நிறத்தில் நம்ம லேடிஸ் எல்லாமே அன்றைக்கி சாரீ வந்து கட்டலாம். இது வந்து மா சைலபுத்திரி அப்படின்னு சொன்னேன் அன்றைக்கி ஃபஸ்ட் டேயில். ஸோ இந்த முதல் நாள் பெண்கள் உங்களை தயார்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்டால் ஸ்ரீவித்யா, இதில் வந்து மனசை தான் தயார்படுத்திக்கணும். எப்போவுமே ஒரு பூஜை பண்ணும்போது மனசு சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் அன்றைக்கி வீட்டுக்காரரோட சண்டை, என் மாமியார் கூட சண்டை, என் நாத்தனார் வந்தால் எனக்கு எதுவுமே செய்யலை, இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் ஒரு பூஜை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அண்டு கண்டிப்பாக நவராத்திரியோட ஃபஸ்ட்டு டேயில் ஏதாவது ஒரு ஸ்வீட் வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ கேசரி பண்ணலாம், சக்கரை பொங்கல் பண்ணலாம், பாயசம் பண்ணலாம், ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அதுவும் ஸ்வீட்டாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ 3 வகை நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஒரு அன்னம் பண்ணுங்கள். ஸோ அன்றைக்கி ஆரஞ்சு கலர்னு சொன்னேன், நீங்கள் வந்து புளியோதரை வந்து செய்யலாம். ரெண்டாவது தானியத்தில் ஒரு சுண்டல் வந்து நம்ம பண்ணணும். அதே போல் ஒரு ஒரு அதாவது அன்னம், ஒரு சுண்டல், ஒரு பாயசம், மூணும் நம்ம செய்யணும். இந்த மூணும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. பட் நெய்வேத்தியத்திற்கு இன்றைக்கி புளியோதரை வச்சா ரொம்ப நல்லது. ஸோ புளியோதரை கொஞ்சம் செய்யுங்க, ஒரு சுண்டல் ஒன்று பண்ணுங்க. சுண்டலில் வந்து கடலைப்பருப்பு சுண்டல் செய்யலாம். அண்ட் வந்து ஒரு கேசரி மாதிரி ஒரு ஸ்வீட் வந்து பண்ணிக்கோங்க. இது மூணும் வந்து மஸ்ட்டு. அண்ட் உங்கள் அர்ச்சனைக்கான பூக்கள் என்ன, ஒரு 2-3 நாளைக்கு சேர்த்து நீங்கள் பூவெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். அண்ட் ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் பூஜை பண்ணணும். அண்ட் ஆரஞ்சு கலர் சாரி கட்டிக்கணும். ஸோ யாரை நீங்கள் அன்றைக்கி அழைக்கிறீங்க, அன்றைக்கி யார் யார் வரப்போகிறாங்க, அந்த வெத்தலை பாக்கு எல்லாமே நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
மேம், அன்றைய தினம் நம்மளுடைய வாசல்லையும் சரி பூஜை அறையிலையும் சரி போட வேண்டிய கோலம் என்ன?
ஸோ நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே கொலு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பூக்கோலம் போடுங்க. ஏன்னா பூக்களால் அலங்கரித்து கோலம் பண்ணுறது ரொம்ப அழகாக இருக்கும். ஆரஞ்சு நிறத்தில் என்ன பூ கிடைக்கிறதுன்னு பாருங்கள். ஸோ அந்த ஏன்னா பிளாஸ்டிக் பூ எல்லாமே கிடைக்கிறது இப்போ நிறையா. ஸோ கோலத்தில் வந்து நீங்கள் ரியல் ஃப்ளாஸ் வைக்கணும் அப்படின்னா ரொம்ப அழகு. முடியாதவங்க பிளாஸ்டிக் பூ, இந்த துணியிலெல்லாம் பூ விற்கிறது இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கனகாம்பரம் அது ரொம்ப விசேஷம், அதுவும் கூட வைங்க ஆரஞ்சு கலரில். அண்ட் வாசலில் போடக்கூடிய கோலத்தில் வந்து சூரிய வடிவத்தில் கோலம் அல்லது சங்கு வடிவத்தில், இந்த புள்ளி கோலத்துல எல்லாம் நமக்கு சங்கு கோலம்லாம் இருக்குது. ஸோ வாசலில் அந்த கோலம் போடலாம்.
மேம், அன்றைய தினம் இப்போ பொதுவாக கொலு வச்சிருக்கிறவங்க சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைச்சி சுண்டல் கொடுத்து தாம்பூலம் கொடுக்கறது வழக்கம். இப்போ கொலு வைக்கல, பட் நவராத்திரி முதல் நாள் நானும் ஏதோ ஒரு பூஜை பண்ணி இந்த மாதிரி ஆன்மீகத்தில் ஈடுபடணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அன்னைக்கு?
லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கேற்றுறீங்க இல்லைங்களா, விளக்கேற்றி அந்த விளக்குக்கே பூஜை பண்ணலாம். ஒரு வெத்தலை வச்சு குங்குமத்தால் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பண்ணுங்க. நைவேத்தியம் நம்ம பண்ணுறதே பண்ணலாம், தப்பு இல்லை.
ஓகே மேம், இப்போ நவராத்திரி ஹோல் அந்த 9 நாட்களும் அதனுடைய சிறப்பாக முதல் நாள் துவக்கமா இன்றைய தினம் நடைபெறுது அப்படின்னா, பொதுவாக வந்து அந்த நவராத்திரி முடிஞ்சோடனே ஆரத்தி எடுத்து வாசல்ல கரைக்கிறது வழக்கமா இருக்கும்.
ம் ம் ம்
அது வந்து பொதுவா எல்லாருமே செய்யலாமா, இல்ல அந்த நவராத்திரி அம்பாளுக்கு வந்து அந்த ஆரத்தி சில பேர் வந்து வாசல்ல கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, இதுல எது மேம் கரெக்ட்?
ஆமாம். நீங்கள் அது இதெல்லாம் அவங்க அவங்களுடைய மனசை சார்ந்தது தான். உங்கள் வீட்டில் ஏதாவது துளசி செடி இருந்தால் துளசி செடியில் கொட்டுங்க. அண்டு கொலு பொம்மை வச்சு கலசம் வச்சு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம். நீங்கள் வந்து வெறும் வீட்டில் வந்து ஒரு நவராத்திரிக்கு விளக்கு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஆர்த்தியெல்லாம் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. கற்பூர ஆர்த்தி எடுத்தாலே போதுமானது தான்.
ஒரு சில மங்கள பொருட்கள்லாம் இன்னைக்கு வாங்குறது சிறப்பு அப்படின்னா எந்த பொருட்களை மேம் நீங்க சொல்லுவீங்க?
நவராத்திரியில் மஞ்சள் குங்குமம் வாங்குங்க. அதை விட என்ன மங்கள பொருள் சிறப்பாக இருக்கும். ஸோ மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கோங்க.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பா நவராத்திரி முதல் நாளை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு தெளிவா சொன்னீங்க மேம். மேம், இப்ப நம்ம வந்து சுகாசினி பூஜை நீங்க அழகா அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க இந்த நவராத்திரியில நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சுகாசினி பூஜைக்கு நிறைய பேர் கலந்துக்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த சுகாசினி பூஜையோட சிறப்பு பத்தி சொல்லிருங்க மேம்.
இந்த நவராத்திரியில் சுமங்கலி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான், நளினிமா, அப்புறம் பூர்ணிமாம்மா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து 27 சுவாசினியும் 9 கன்னியா பசங்களும் இந்த பூஜை தான் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சுமங்கலிகளுக்கு நாம் 27 பேர் நம்ம சூஸ் பண்ணது காரணம் என்னென்னா, 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்களுக்கு நவகன்னி. ஸோ 9 கன்னியா, 27 நட்சத்திரம். இவங்களுக்கு நம்ம ப்ராப்பராக ஒரு ஐயர் வச்சு அவங்கள ஆவாகனம் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறோம். இதை எப்படியும் ஸ்ரீவித்யா வந்து இதை ஃபுல்லாக ஷூட் பண்ணுறா. ஸோ இந்த வீடியோ பதிவையும் நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். ஒரு சுவாசினி பூஜை அப்படிங்கிறது நவராத்திரியில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதோட இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவராத்திரியில் வந்து நம்ம திரும்பியும் திருவேற்காடில் ஒரு விளக்கு பூஜை வந்து பண்ணுறோம். அது 28 ஆகஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 3 மணிக்கு. என்கிட்ட சில டோக்கன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து என் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள். ஸோ டோக்கன்ஸ் வந்து நான் உங்களை வந்து கலெக்ட் பண்ணிக்க சொல்கிறேன். யாருக்கு வேணுமோ சொல்லுங்கள். பட் இதுக்கு குறிப்பிட்டு என்கிட்ட ஒரு 50 டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து 108 108 2 108 பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் டோக்கன் வந்து நல்லிமாட்ட இருக்குது, கொஞ்சம் டோக்கன் என்கிட்ட இருக்குது. யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ நான் டோக்கன் தரேன்.
கண்டிப்பா மேம். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம பூஜை பண்ணும்போதே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இப்போ நாங்கள் திரும்பவும் பண்ணுறோம்.
ஸோ
எங்களால் முடியல. ஸோ ஒரு 108 108, அதில் ஒரு 108 நாங்கள் எடுத்து பண்ணுறோம் நவராத்திரியில் பண்ணுறதுனால. ஸோ இது ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு நீங்களும் கலந்துக்கலாம்.
Okay ma'am. Ma'am, இப்போ நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து இடம் மாறி இருக்கு இல்லையா? ஸோ நிறைய ஃபோன் கால்ஸ் அதுக்கும் வந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
ஆஃபீஸ் எங்க இருக்கு, அதனுடைய அந்த அலுவலக அட்ரஸ் என்ன அப்படின்றத நீங்களே சொல்லிருங்க மேம்.
இந்த அட்ரஸ் வந்து new number 38, old number 43, Subramanian street, West Mambalam. ஒரு எம்சிசி பேங்க் இருக்கும். அந்த சிசி பேங்க்குக்கு ஒட்டுன தெரு. இந்த ஸ்ரீனிவாசா ஸ்ட்ரீட்டுன்னு இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்த தெரு தான் இந்த சுப்பிரமணியம் ஸ்ட்ரீட்டுங்கிறது. இங்கே வந்து பஸ்ஸு ஸ்டாப்பு நம்ம தெரு வாசல்லையே தான் இருக்குது. ஸோ இந்த புது அட்ரஸ்க்கு நீங்கள் எப்பவும் போல் ஃபோன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு நீங்கள் வரலாம்.
ஓகே மேம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் நீங்க ஆஸ் யூஷுவல் பார்க்குறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் உண்டு, பர்சனல் கன்சல்டேஷன்ஸும் உண்டு.
இருக்கு.
சண்டேஸ் மட்டும் நான் கன்சல்ட் பண்ணுறதே கிடையாது.
Okay ma'am. So Sunday holiday, மற்ற 6 நாளுமே உங்களை டைரக்டாகவும் பார்க்கலாம், அதே மாதிரி ஆன்லைன்.
ஆமாம் ஆமாம், அதாவது டியூஸ்டே வெனஸ்டே நான் ஷூட்டிங் போயிடுவேன். இந்த 2 நாள் நான் அவைலபிள் இல்லை. ஸோ நீங்கள் இந்த இதில் கீழே கொடுத்துருக்கிற டெலிஃபோன் நம்பரில் என் ஆஃபீஸ் செக்ரட்டரிக்கு கால் பண்ணுங்கள். அவள் என்ன டைமு எந்த டேட் வரலாம் அப்படிங்கிறத அவள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாள்.
ஓகே மேம், ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க மேம். நிறைய பேருக்கு இருந்த டவுட்ஸையும் இதுல கிளியர் பண்ணிடணும்.
அண்ட் இன்னொன்று, நீங்கள் கூகுள் மேப்பில் Bharathi Sridhar ஆஃபீஸ் அப்படின்னு போட்டாலுமே கூகுள் மேப் காமிக்குது. ஏன்னா நாங்கள் கூகுள் மேப்பில் இதை அப்டேட் பண்ணியிருக்கோம்.
சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப தெளிவான அழகான பதிவா, என்ன கேள்வி கேட்டாலும் இன்ஸ்டண்டா அந்த கொஸ்டினுக்கு வந்து உங்ககிட்ட இருந்து தான் மேம் பதில் வரும். கொஞ்சம் கூட யோசிக்காம எல்லா பூஜையும் ஃபிங்கர் டிப்ல இருக்கு அப்படின்னா அது நம்ம பாரதி மேம் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா எனக்கு என்னென்னா ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீவித்யா. பட் எனக்கு என்ன இன்னும் பெருமையாக இருக்குது அப்படின்னா, நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் என்ன பதிவை முதல்ல போடுறோமோ, நம்ம பதிவுகள் நல்லா போயிடுச்சுன்னா மற்றவர்கள் அந்த பதிவை எடுத்து அவங்கெல்லாம் பேசுகிறாங்க.
ஆமா ஆமா ma'am,
I am so happy. நம்ம ஒரு முன்னோடியாக இருக்கோம் பாரு எத்தனையோ பேருக்கு. அண்ட் நிறைய பேர் இந்த வீடியோ மூலமாகவே கற்றுக்கிட்டு நான் ஜோசியர் அப்படின்னும் சொல்கிறாங்க. வீடியோ மூலமாக கற்றுக்கிற எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் ஜோதிடர் ஆக முடியாது, அதை தெரிஞ்சுக்கோங்க. ப்ராப்பராக எங்கேயாவது போய் கற்றுக்கோங்க. நமக்கு ஒரு குரு கண்டிப்பாக வேணும். குரு இல்லாமல் எந்த வித்தையும் நம்ம கற்றுக்கவே முடியாது. நம்மக்கிட்ட திறமை இருக்கலாம், பட் திறமை இருந்தால் கூட ஒரு குரு என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். ஸோ அந்த நீங்கள் ஒரு குருவை வந்து தேடிக்கிறது நல்லது. நீங்கள் ஒரு குருவை தேடிண்டு நீங்கள் ஜோசியர் ஆகுங்க, இல்லை நீங்கள் வந்து எந்த ஃபீல்டு நீங்கள் இருக்கீங்களோ நீங்கள் பண்ணுங்கள். பட் மேடம் உங்கள் யூடியூபெல்லாம் கற்றுக்கிட்டு நான் வந்து ஜோசியம் படிச்சுட்டேன், நானும் மற்றவங்களுக்கு ஜோசியம் சொல்கிறேன்னு எங்கிட்டயே நாங்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு குரு வச்சுக்கோங்க, குருகிட்ட போய் கற்றுண்டு பண்ணுங்க. அதுதான் என்றைக்குமே நமக்கு நிலச்சி இருக்கும்.
கண்டிப்பா மேம். முதல்ல இந்த மாதிரி பதிவுகள் போடும்போது எனக்குமே கொஞ்சம் யோசனையா இருக்கும், நம்மளை பார்த்து இவங்க போடுறாங்களே, இன்னைக்குதான் நம்ம மேடம் வச்சு இப்படி ஒரு டாபிக் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம், அடுத்த நாளே இல்லை ஒரு 2 நாள் கழிச்சு அதே டாபிக்ல வரும், யார் பண்றாங்கன்னு தெரியும், அவங்கள நான் பரிச்சயமானவங்க தான், நம்மளால கேட்க முடியாது.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் நான் யோசிச்சேன், சரி பரவாயில்ல, மக்களுக்கு போய் ஏதோ ஒரு நல்ல விஷயம் அது என் மூலமாகவும் உங்க மூலமாகவும் போய் சேருது அப்படின்னா அது நல்லதாவே இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டேன் மேம்.
சரி ஆமாம்.
உண்மைதான், நிறைய விஷயங்களுக்கு நீங்க முன்னோடியா இருக்கீங்க. நம்மளுடைய ஆன்மீக பரிகார சொந்தங்களுக்கு வந்து கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு உங்களை சொல்லலாம் ma'am.
Thank you so much.
Thank you ma'am. தொடர்ந்து உங்களுடைய பதிவுகள் வரணும்.
Thank you.
நன்றி மேம்.
கண்டிப்பாக அடுத்தது சீக்கிரமாக நம்ம நவராத்திரியில் பார்க்கலாம்.
கண்டிப்பா மேம்.
நன்றிம்மா. Thank you.
Thank you ma'am.